சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மை தெரிந்தெடுத்தவர், நம்மை பிரித்தெடுத்தவர், தம்முடைய கிருபைகளால் நம்மை நிரப்புகிறவர், தம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு நம்மை உருவாக்கி நடத்துகிறவர், அவருடைய பிரசன்னம் இயேசு ராஜா. அவருடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்தி தேவன் உங்களுக்கு கொடுக்கிற விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விடுதலை பெற்றுக்கொண்டு தேவனுக்குள்ள நீங்கள் பலப்பட வேண்டும் என்ற அந்த வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வந்து பரிசுத்த ஆவியானவர் உங்களை அழைப்பதனுடைய நோக்கத்தை, உங்களை பயன்படுத்த விரும்புகிற நோக்கத்தை புரிந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த வேளையிலே நீங்களும் நானும் கற்றுக்கொள்கிற இந்த சத்தியங்களே, நாம் ஊழியத்தை செய்கிற காலங்களிலே நாம் சந்திக்கவிருக்கிற 6 வகைப்பட்ட சோதனைகளை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். முதலாவதாக கோபத்திற்கு நாம் இடம் கொடாதபடிக்கு எதிர்த்து நிற்க பழகுதல் என்பதை குறித்து பார்த்தோம். இரண்டாவது விபச்சாரம், வேசித்தனம் என்ற இச்சையின் ஆவிக்கு, ஒழுக்கக்கேட்டின் ஆவிக்கு எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற சோதனை குறித்து பார்த்தோம். மூன்றாவதாக மத்தேயு 5 அதிகாரம் 31-32 வசனங்களிலே திருமண வாழ்க்கை, அது தேவன் ஏற்படுத்தின வாழ்க்கை, அந்த பரிசுத்தத்தை அலட்சியப்படுத்துவது, கனவீனப்படுத்துவது, தட்டி கழிப்பது, அதாவது கணவன் மனைவி குடும்பம், இந்த உறவிலே உத்தமம் இல்லாமல் வாழ்கிற ஒரு காரியத்தை குறித்த குறிப்பை சொல்கிறதை பார்க்கிறோம். அதை குறித்து அந்த 31, 32 இயேசு என்ன சொல்கிற பாருங்க. இது மூன்றாவது வகைப்பட்ட சோதனை. தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதற் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாய் இருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல ஒரு குடும்பம், ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்கு உரிய மனைவி அல்லது ஊழியக்காரிகளாக இருந்து ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற உங்களுடைய கணவன், இப்படிப்பட்ட இவர்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கும் அவருக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே எளிதிலே பிரச்சனைகள் வருகிறது. உடனே நான் அவளை தள்ளிவிடுகிறேன், அவரை தள்ளிவிடுகிறேன், அவரை விட்டுட்டு நான் போகிறேன் என்று சொல்லுகிற காரியம் அது ஒரு சோதனையை உண்டாக்குறது. பழைய ஏற்பாட்டு காலம் என்ன சொல்லுகிறது? மனைவி தள்ளுதல் சீட்டை கொடுத்துட்டு அவளை டைவர்ஸ் பண்ணிடலாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் தேவன் சொல்றார், வேசித்தன முகாந்திரம் என்ற ஒரு காரியம், ஒருவேளை உங்களுடைய கணவனோட மனைவியோ வேறொருவரோடு கூட வேசித்தன பாவத்துக்குள்ளே போயிட்டாங்க, அது உறுதிப்படுத்தப்பட்ட சாட்சியோடு நிரூபிக்கப்பட்டதாக இருக்கிற என்றால் அதுக்கு மட்டும் வேணா ஓகே என்ற தள்ளிவிடலாம் சொல்கிறார். ஆனால் இப்படி இல்லாத பட்சத்திலே தன் மனைவியை எந்தோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவளை தள்ளிவிட்டு அல்லது அப்படி தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாக இருக்கான்னு சொல்லுகிறார். அவள் தள்ளப்பட்டு வேறு போய் கல்யாணம் பண்ணாலும் சரி, வேறொருவனோடு வாழ்க்கை போனாலும் விபச்சார பாவத்துக்கு காரணமாக மாறுகிறான். அல்லது யாரோ ஒருவன் தள்ளிவிடப்பட்ட ஒருத்தி அவளை நீங்கள் திருமணம் செய்கிற பொழுது விபச்சாரம் செய்கிறவர்களாய் மாறுங்கள் என்று சொல்கிறார். இப்போ இது எதை குறிக்கிறது? நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நாம் உறவிலே உத்தமர்களாய் காணப்பட வேண்டும். எளிதிலே பிரிக்க வைக்கிற கணவன் மனைவி வாழ்க்கையை விட்டு பிரிந்து தன்னலமாக சுயநலமாக வேறு தகாத உறவுகளுக்குள்ளே போவதற்கு தூண்டுகிற சோதனைகள் வரும். இந்த சோதனைக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு கணவன் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட கணவன், உங்களுடைய மனைவி கர்த்தரால் கொடுக்கப்பட்ட மனைவி, இதை நீங்கள் அறிந்து அவரோடு கூட ஒரு சமாதானம் உள்ள, ஒரு சுமூகமான சந்தோஷமுள்ள, அன்புள்ள, உண்மையாகவே ஒருவரை நேசித்து கனப்படுத்தி தேவனுக்குள்ள ஒருவருக்காய் புரிந்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கை வாழ நாம் தவறிவிடக்கூடாது. இதுக்கு எதிராக வருகிற சோதனை, அவர் செய்கிற காரியம் பிடிக்கல, அவர் செய்கிற காரியம் பிடிக்கல, ஒரு வெறுப்பு, பிரிவினை, ஈஸியாக பிரிஞ்சு போயிடலாம். இந்த சோதனையை பிசாசு கொண்டு வருவான். ஊழியத்துக்கு பயங்கரமான தடை. அதை சத்துருவுக்கு நாம் ஜெயிக்க இடம் கொடாதபடி கவனமாக இருக்க கர்த்தர் அழைக்கிறார். எங்கள் அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தினாலே திருமண வாழ்வு தேவன் கொடுக்கப்பட்ட, தேவனால் ஏற்படுத்தப்பட்ட உன்னதமான ஒரு வாழ்க்கை முறை என்பதை அறிந்து கொண்டு இதற்கு எதிராக வருகிற சோதனைகள், பிரிவு பிரிக்கிற, விவாகரத்துக்குள்ளே போகிற, தள்ளுகிற, வேண்டாம் என்று ஒதுக்கி விடுகிற, அவங்களை கண்டுகொள்ளாமல் விலகி ஏனோ தானோ என்று ஏன் ஊழியம் ஊழியம் சொல்லி ஓடி குடும்பத்தை குறித்து எந்த விதத்துலையும் ஒரு கரிசனை இல்லாமல் இருக்கிற காரியங்களுக்கெல்லாம் நான் உள்ளாகாதபடிக்கு தேவனுடைய நடத்தலுக்குள்ளே எப்பொழுது நின்று சாட்சியாக நம்முடைய ஊழியத்தை செய்ய எங்களை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.